சூழல் வெப்பநிலை நாளை அதிகரிக்கும் சாத்தியம், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. சம்பத் மனம்பேரியை கைது செய்ய பிடியாணை. கரூர் நெரிசல் சம்பவ விசாரணையிலிருந்து அருணா ஜெகதீசன் விலக வேண்டும், தமிழக காங்கிரஸ் கோரிக்கை. வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மொனராகலை மாவட்டங்களுக்கும் வெப்பமான வானிலைக்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டுள்ளது. அக்டோபர் முதலாம் தேதிக்கு அமலுக்கு வரும் வகையில் எட்டு மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலையான வெப்ப குறியீடு மாவட்டங்களில் சில இடங்களில் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று திணைக்களம் கூறுகிறது. நீண்ட நேரம் வெயிலில் இருத்தல் அல்லது வெளிப்படுதல் மற்றும் செயற்பாடுகளால் சோர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் தொடர்ந்து செயற்பாடுகளில் ஈடுபடுவதால் வெப்பத்தால் தசைப்பிடிப்பு ஏற்படக்கூடும் என்றும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு கொழும்பு நகரம்பிட்ட பகுதியில் Tamil வர்த்தகர் ஒருவரை அச்சுறுத்தி அரிசி பார ஊர்தியொன்றை கொள்ளையிட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபரான சம்பத் மனம்பேரியை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரசாந்த கோட்டவேல இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மித்தனிய பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சம்பத் மனம்பேரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே தற்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஹொரோபத்தான கபுகொல்லாவ புகுலேவ சந்தையில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இன்று மாலை இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தோடு வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஹொரோபத்தானை நெலுகொல்லாவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதான பாத்ல சிகான் மற்றும் இருபது வயதான பிரவீன் காவிந்த இலங்கசிங்க ஆகிய இரண்டு பேரும் விபத்தில் பலியானார்கள். உயிரிழந்தவர்களின் சடலம் ஹொரோபொத்தான பிரதேச வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பேருந்தின் சாரதியை கைது செய்ததோடு விபத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக ஹொரோபொத்தான போலீசார் தெரிவித்தனர். அறிவுரை கழக உறுப்பினராக உள்ள ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் கரூர் நெரிசல் சம்பவம் குறித்து விசாரணையிலிருந்து விலக வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் சூரிய பிரகாசம் தெரிவித்துள்ளார். கரூரில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் அரசியல் பிரசார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தார்கள். காயமடைந்த பலர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான தனிநபர் விசாரணை ஆணையம் அமைத்து தமிழக அரசு உடனடியாக உத்தரவிட்டது.
இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் சூரிய பிரகாசம், நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை ஆணையத்தின் விசாரணை சந்தேகத்துக்கு உரியது என்றும் அரசு பணத்தில் சலுகை பெறுபவர் எப்படி நேர்மையானவராக இருப்பார் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தென்மண்டல அறிவுக்கழக ஆலோசனை குழு உறுப்பினராக தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை நேர்மையாக இருக்கும் என்று கூற முடியாது. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து விசாரணை அறிக்கையில் காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அரசுக்கு பரிந்துரை செய்தார். ஆனால் காவலர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் மீண்டும் ஒரு விசாரணை ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பது சரியாக இருக்காது என்றும் அவர் கூறினார். என்ன நோக்கத்திற்காக ஆணையம் அமைக்கப்படுகிறது, அதன் செயற்பாடுகள் என்ன என்று முறையான அறிவிப்புகளை அரசு வெளியிடாமல் அவசரகதியில் அமைக்கப்பட்ட ஆணையம் மக்களை சந்தித்து விசாரணை நடத்தி வருகின்றது. கட்சி கூட்டத்திற்கு அனுமதி வழங்குவது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் அருணா ஜெகதீசன் ஆணையம் அளிக்கும் பரிந்துரையின் பேரில் கட்சி கூட்டங்களுக்கு வழிகாட்டுதல்கள் கொண்டுவரப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். இது நீதிமன்ற விசாரணைக்கு எதிரானது. மக்களுக்கு முறையான அறிவிப்புகள் இல்லாமல் திடீரென சந்தித்து விசாரணை நடத்துவது அரசியல் காரணங்களுக்குத்தான் என்று தெரிவித்த அவர் அருணா ஜெகதீசன் ஆணையத்திலிருந்து விலக வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மடகஸ்கார் ஜனாதிபதி அண்டரி ரஜோலினா தனது அரசாங்கத்தை கலைப்பதாக அறிவித்துள்ளார். நீண்டகால நீர் மற்றும் மின்சார வெட்டுகளுக்கு எதிராக இளைஞர் குழுக்கள் தலைமையில் பல நாட்கள் நடந்த போராட்டங்களை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஜோலினா அந்த நாட்டு தொலைக்காட்சியில் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில், அரசாங்க உறுப்பினர்கள் தங்கள் ஆணையை நிறைவேற்ற முடியாவிட்டால் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கோருகிறோம் என்றும் கூறியுள்ளார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.